வணக்கம்ங்க. ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த பதிவு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடல் நன்மைக்கான ஒரு முக்கியமான பதிவுங்க. நான் என்னுடைய வாழ்க்கையில் என்ன அனுபவிச்சனோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்கான பதிவு தான் இது. எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தொடர்ந்து ஒரு 4 நாளாக கடுமையான வயிற்று வலிங்க. வயிற்று வலின்னு தாங்கவே முடியல. நம்ம ஊர்லேயே பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தலைவலியும் வயிற்று வலியும் அவனுக்கு வந்தால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரியான வயிற்று வலிங்க, கடுமையான வயிற்று வலி. என்னால் வலி பொறுக்க முடியாமல், வலியை தாங்கக்கூடிய சக்தி உடம்புக்கு இல்லாமல் எனக்கு அழுகையே வந்துடுச்சு. அந்த மாதிரியான பயங்கர வயிற்று வலி. இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. தொடர்ந்து ஒரு நாள் ஃபுல்லாக கடுமையான வயிறு வலி. தூங்கி எந்திரிச்சேன். தூங்கி எந்திரிச்ச உடனே லைட்டாக ஒரு வலி இருந்துச்சு. அப்புறம் போக போக வலி ஜாஸ்தியாச்சு. என்னடா இப்படி கடுமையான வலி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட வலிகள் வந்துட்டு நிறைய இருக்குது. மேல் வயிற்று வலி, அடி வயிற்று வலி, இல்லை வயிறுக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய உறுப்புகள் தொந்தரவுனால வயிற்று வலி அப்படின்னு ஒரு வகை இருக்கும். அதையும் தாண்டி நாம் நமக்கு எதனால் வயிற்று வலி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடலுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக அடுத்தவங்களை விட நமக்கு தெரியும். ஏன் நம்ம போகிற மருத்துவரை விட நமக்கு தான் நம்மளுடைய உடலில் என்ன பிரச்சனை இருக்குன்னு ஃபஸ்ட்டு நமக்கு தான் தெரியும். ஏன்னா நம்ம அதை கூர்ந்து கவனிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் நம்ம நிறைய பேர் தவறிடுறோம். நான் வந்துட்டு என்ன பண்ணேன்னா, ஒரு அரை நாள் வலி தாங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். வலினா வலி, கொடுமையான வலிங்க. என்னால் நிமிர முடியல, குனிய முடியல, ஒரு மாதிரியான பெயின். அப்போது நான் யோசித்தேன், வயிற்று வலியில் நிறையா வகைகள் இருக்குது. நம்ம பெண்கள் அப்படின்றதுனால பெண்களுக்கு என்ன ரெகுலராக வர்றது மாதாந்திர சுழற்சி, அதாவது பீரியட். அந்த பீரியட் வயிறு வலியான்னு பார்த்தா அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு உறுதியாச்சு. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சாப்பாட்டில் என்ன நம்ம மாறுதல் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்க ஆரம்பித்தேன். நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? நம்மளுக்கு என்ன ஒரு பிரச்சனை வருது, என்ன நம்மளுக்கு அதனால் வலி வருது, என்ன உடலுக்கு பிரச்சனை அப்படின்னு நம்மளுக்கு நடக்கும் பொழுது நாம் யோசிக்கணும். அந்த வலியோ அந்த வியாதியோ நம்மளுக்கு வருதுன்னு முதல்ல நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம யோசிக்கணும். நம்ம மருத்துவர்கிட்ட போனால் கூட அந்த மருத்துவர் நம்மக்கிட்ட என்ன கேட்பாங்க, காலைல என்ன சாப்பிட்டீங்க, நேற்று என்ன சாப்பிட்டீங்க, நேற்று இரவு என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி நாமளும் நமக்கு என்ன வியாதி வருதோ ஓரமாக ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யோசிக்கணும்.
அதே மாதிரி நானும் யோசித்தேன், நம்ம என்னென்ன நம்மளுடைய உடலுக்கு தவறு செய்தோம், நம்ம என்ன பிரச்சனை நம்மளுக்கு நம்ம உடம்புக்கு நம்ம கொடுத்தோம், அதனால் நம்மளுக்கு இந்த வயிற்று வலி வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் யோசித்து பார்க்கும்போது, நான் கொஞ்சம் அந்த போன வாரத்துலலாம் கொஞ்சம் ட்ராவல் போயிட்டு வந்தேன். கொஞ்சம் லாங்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து சென்னை மாதிரியான தூரம், இங்கேருந்து திருச்சி பக்கம், அந்த மாதிரியான ஒரு லாங் ட்ராவல் பஸ்ஸில் போயிட்டு இருந்தேன். நான் பஸ் ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப மாதம் கழித்து பஸ்ஸில் போகிறதுனால அது ஒரு ஹீட்டு, ஓகேங்களா? ட்ராவல் பஸ்ஸில் போகிறது அது பயங்கரமான ஹீட்டு. அதாவது ஒரே இடத்துலையே ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அப்படியே உட்காந்து தொடர்ந்து போகிறதுனால நம்மளுக்கு உடலுக்கு வந்து உஷ்ணம் அதிகமாச்சு. போன இடத்துல போன நம்மளுடைய உறவினர் வீட்டில் வந்துட்டு வீட்டு சாப்பாடு. அதுக்கு அடுத்த அடுத்த நாள் நான் ட்ராவல் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அப்போ வெளி சாப்பாடு சாப்பிட்டேன். அதாவது வேறு வழி இல்லாமல் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியான சூழ்நிலை, அதனால் வெளி சாப்பாடு சாப்பிட்டேன். ஸோ எனக்கு வீட்டு சாப்பாடை தவிர்த்து அந்த ட்ராவல், அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ராவலில் அவ்வளோ நேரம் வந்துட்டு நான் போனது, அதுக்கப்புறம் வெளி சாப்பாடு, இது 2. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டுக்கு வந்தது பிறகு வீட்டில் நான் எப்போவுமே ரெகுலராக ஏதாவது ஒரு பழம் நம்ம எடுத்துக்கிறது வழக்கம் இல்லைங்களா சாப்பாட்டுக்கு. அப்போது நான் அன்றைக்கி என்ன பண்ணேன்னா, வெறும் வயிறுலே காலையிலே வந்துட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பெரிய ஒரு பப்பாளி பழம் வீட்டில் பழுத்து இருந்துச்சு. அது இருந்ததுனால அதை கட் பண்ணி அந்த பழத்தை வந்துட்டு நான் பாதி பழத்துக்கு மேலே நானே சாப்பிட்டுட்டேன். பப்பாளி பயங்கரமான சூடு இல்லைங்களா, செம்ம சூட்டுள்ள ஒரு பழம், அதாவது உஷ்ணம் தரக்கூடிய பழம் பப்பாளி. அது வந்து நம்ம ஒரு 2 பீஸ் 4 பீஸ் தான் எடுத்துக்கணும். அது வந்து டேலி பண்ணுறதுக்கே நம்ம மோர் இல்லை பால் ஏதாவது நம்ம உள்ளுக்கு வந்து கொடுக்கணும். நான் அந்த அரை பழம் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். அன்றைக்கி காலைல சாப்பாடு இல்லாததுனால பழமே சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரை பழம் வந்துட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அது ஒரு பெரிய மிஸ்டேக்கு. அதுக்கு அடுத்தது மதியம் ஃபுட்டு உணவு என்ன எடுத்துக்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி துவையல் சாதம் கிளறி வச்சுருந்தேன், அதை எடுத்துக்கிட்டேன். அதுவும் சூடு. அதுக்கு மறுநாள் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னாச்சி பழம் வீட்டில் இருந்துச்சு, அதை கட் பண்ணி அது சாப்பிட்டாச்சு. பப்பாளி முதல் நாள், அன்னாச்சி பழம் இரண்டாவது நாள். அன்னாச்சி பழமும் பயங்கரமான ஒரு உஷ்ணமுள்ள ஒரு பழம், சூடு. ரெண்டாவது நாளும் அன்னாச்சி பழம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரண்டையை போட்டு ஒரு துவையல், அந்த துவையல் சாதம் சாப்பிட்டுட்டேன். எல்லாமே சூட்டு பொருள், பப்பாளி, இஞ்சி துவையல், பிரண்டை துவையல், அதுக்கப்புறம் அன்னாச்சி பழம், எல்லாமே சூட்டு பொருள். நான் யோசிக்கும் போது, ஓ, நம்ம உடலுக்கு நாம் என்ன கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஷ்ணம் உள்ள பொருட்களை அதிகமாக நம்ம உள்ளுக்கு கொடுத்துருக்குறோம், அதனால அந்த வயிற்று வலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடி வயிறு சரியான வலிங்க. என்னால் இப்படி சவுண்டு கூட கொடுத்து பேச முடியல, குரலெல்லாம் கம்மியாகிடுச்சு, கண்ணிலேருந்து தண்ணியாக ஊற்றுது, வலி தாங்க முடியல. மோஸ்ட்லி நோய் வராது, வந்துருச்சுன்னா நம்மளால் தாங்கக்கூடிய தன்மை நம்ம உடலுக்கு கிடையாது, எல்லாருக்குமே அப்படி தானே, தாங்க முடியல. அதுக்கப்புறம் யோசித்தேன், சரி ஓகே, நம்ம இமிடியட்டாக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் நம்ம வந்து நம்ம வீட்லேயே நம்ம வைத்தியம் பார்த்துட்டு முடியாத பட்சத்தில் நம்ம மருத்துவர் அணுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, சரி நம்ம உடலுக்கு என்ன கொடுத்தோமோ, நம்ம உணவு என்ன கொடுத்து நம்மளுக்கு உடல் உஷ்ணமாச்சோ அந்த உணவு மூலமாகவே நம்மளுடைய உஷ்ணத்தை தணிக்கணும். இதுதான் நம்ம உடலுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நன்மைகள். சரி, 2 நாளாக நம்ம தொடர்ந்து உணவு வந்துட்டு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம உள்ளுக்கு கொடுத்தோம்? உடலுக்கு உஷ்ணம் தரக்கூடிய உணவு வகைகளை நம்ம வந்துட்டு உள்ளுக்கு எடுத்துக்கிட்டோம். அதனால தான் நம்மளுக்கு கடுமையான வயிற்று வலி வந்தது அப்படின்றத நான் வந்துட்டு யோசித்து புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது நம்ம அந்த வயிற்று வலி போகிறதுக்கு நம்ம சூட்டு பொருளில் மாதிரி இல்லாமல் உணவு வேறு மாதிரியான உணவு, குளிர்ச்சியான உணவுகளை நம்ம கொடுக்கணும். அதுக்கு அடுத்த நாள் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே தலைக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய வயிற்று பகுதி, நம்மளுடைய கட்டை கை விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டை விரல் நகை கண்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட வைக்கலாங்க, உஷ்ணம் தணிக்கும். விளக்கெண்ணெய் பெஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது நல்லெண்ணெய். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி கால் கட்டை விரல் நகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வந்துட்டு ஒரு ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு உடலுடைய உஷ்ணத்தை இம்மீடியட்டாக நம்மளுக்கு கொஞ்சம் தணிச்சு கொடுக்கும். தலையில் எண்ணெய், நகை கண்கள், கால் நகை கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கணும். வயிற்று பகுதியிலும் எண்ணெய் வச்சு தேய்ச்சிக்கணும். அது முதல் ரெமெடிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நம்ம இது வந்து வெளியே உள்ளுக்கு நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். நான் இரவே வந்துட்டு என்ன பண்ணேன்னா ஒரு அரை ஸ்பூனுக்கு மேலே வெந்தயம் ஊற வச்சுட்டேன் ஒரு கிளாஸில். அதை காலைல எழுந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு அந்த வெந்தயத்தை மென்று நல்லா நம்மளுடைய அதை முழுங்குறதை விட சில பேர் சொல்லுவாங்க வெந்தயம் கொட்டி முழுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி பண்ணாதீங்க. அது சில நேரத்தில் செரிமான கோளாறு நம்மளுக்கு கொடுத்துரும். அதை தவிர்த்துட்டு வெந்தயம் சிறு கசப்பாக இருக்கும், அது உடலுக்கு ரொம்பவும் நல்லது. அந்த வெந்தயத்தை என்ன பண்ணால் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும். காலைல எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு அந்த வெந்தயத்தை நல்லா வந்துட்டு மென்று அரைச்சி சாப்பிட்டேன். எப்போவுமே ஒரு பொருள் சாப்பிடும்போது நன்றாக மென்று நம்மளுடைய உமிழ்நீரோட கலந்து விழுங்கணும். அதுதான் நம்மளுடைய உடலுக்கு நல்லது. அப்படி அதை நல்லா மென்று அரைச்சி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த வெந்தயம் ஊறின தண்ணியும் குடிச்சாச்சு. இது ஃபஸ்ட்டு எண்ணெய் தேய்ச்சாச்சு, ரெண்டாவது வெந்தயங்களா. அடுத்தது கொஞ்சம் கேப் விட்டுட்டு மோர் குடித்தேன். மோர்னா பாக்கெட்டில் விற்குது பார்த்தீங்களா, அந்த மோர் கூடவே கூடாதுங்க. பசும் தயிருடைய மோர் வந்துட்டு வெண்ணெய் இல்லாமல் வெறும் பிளைன் மோர். அந்த மோர் வந்துட்டு நல்லா ஒரு 2 பெரிய கிளாஸ் அளவுக்கு மோருங்களா. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு. சாப்பாடு வந்துட்டு நல்லா நைட்டு ஊற வச்சு சாதத்தை, அதாவது வடித்த சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுட்டு நாளைக்கு மறுநாள் சாப்பிட பழையது தெரியலைங்களா, அந்த பழஞ்சோறு அதுதான் நல்லா பிசைஞ்சு அந்த மோர் கொஞ்சம் விட்டு 2 சின்ன வெங்காயம் பொடிச்சு அரிஞ்சு போட்டு அந்த சாதத்தை நல்லா ஒரு 2 வாய் இப்படி சாப்பிட்டாச்சுங்களா. எண்ணெய், வெந்தயம், மோர், அதுக்கப்புறம் பழைய கஞ்சி, பழைய சாதம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சாதம் சாப்பிட்டாச்சுங்களா. அதுக்கப்புறம் மதியத்தில் கொஞ்சமாக சாதம் ஏதாவது ரசமோ இல்லாட்டினா இருக்கிற சாம்பாரோ ஏதாவது சாப்பிட்டுட்டு இரவில் வந்துட்டு நல்லா ஹெவியான, அதாவது ரொம்ப அதிகமான உணவு இல்லாமல் ரொம்ப லேசான உணவு, இட்லி மாதிரியான உணவு, 2 இட்லி அந்த மாதிரி போச்சு அன்றைக்கி ஒரு நாள். மறுநாளும் அதே மாதிரியே ரொட்டீனாக எண்ணெய் வச்சுக்கிட்டேன், வெந்தயம் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் மோர் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் ஒரு மாதுளை ஜூஸ் சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் பழையது சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு, லைட்டான சாப்பாடு எடுத்துக்கிட்டாச்சு.
முதல் நாள் எனக்கு வந்துட்டு வலி வந்து குறையவே கிடையாதுங்க. ஏன்னா எனக்கு தொடர்ந்து ஒரு 3 நாளாகவே வலி இருந்துட்டு இருந்துச்சு. முதல் நாள் இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருட்கள் உள்ளுக்கு கொடுக்கும்போது வலி வந்துட்டு எனக்கு குறையவே இல்லை. ரெண்டாவது நாள் ஒரு 80% வலி இருந்துச்சு, 20% கம்மியான மாதிரி ஒரு உணர்வு. மூணாவது நாள் வலி இருந்துச்சு, எனக்கு வந்துட்டு அந்த வலி தாங்குற அளவுக்கு உடலில் கொஞ்சம் தெம்பு இருந்துச்சு. வலி இருந்துச்சு, வலியை உணர்ந்தேன், வயிற்று வலி உணர்ந்தேன். ஆனால் வலி தாங்க முடியாத அளவுக்கு அழற அளவுக்கு வலி இல்லை. இது மூணாவது நாள். அடுத்தடுத்து நாலாவது நாள், அஞ்சாவது நாள், இன்னைக்கு இது ஒரு 4-5 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. வலி இல்லாமல் இன்னைக்கு நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணிட்டுருக்கிறேன். இந்த பதிவு ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நான் சாப்பிட்ட விஷயம், எனக்கு நான் ஊர் போன விஷயம், இல்லாட்டினா ஊருக்கு போயிட்டு வந்த விஷயம், நான் இதெல்லாம் சாப்பிட்றேன் அப்படின்றதுக்கான பதிவு கிடையாதுங்க. நம்மளுடைய உடலுக்கு என்ன நன்மை இருக்குமோ அதை தான் நம்ம உடலுக்கு நம்ம கொடுக்கணும். நான் பண்ண ஒரு மிஸ்டேக்கு ரொம்ப ரொம்ப ஹீட்டான பொருட்களை உணவுக்கு எடுத்துக்கிட்டது. ஒரேடியாக போட்டு நம்ம உடலுக்கு வந்துட்டு அந்த மாதிரி உஷ்ணம் தரக்கூடிய உணவு வகைகளை கொடுக்கும்போது பேலன்ஸ்டு மிஸ் ஆகி உஷ்ணத்தை அதிகப்படுத்தி எனக்கு வயிற்றுல பிரச்சனையை காமிச்சிருச்சு. இதை நான் யோசித்து மருத்துவர் அணுகாமல் நம்ம வீட்டு வைத்தியமே பண்ணிக்கிட்டோம். இதுக்காக தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்லேயுமே என் அம்மா நான் வயிறு வலியில் அழுத பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பு, என் பசங்களை கூப்பிட்டு நீ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பு, உடனே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் மேலே ஃபோன், நீ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பெரும்பாலும் நான் மருத்துவர்கிட்ட அதிகம் போக மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கிற உணவு வகைகளை வச்சே நான் எனக்கு வைத்தியம் பார்த்துக்குவேன். ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் பார்ப்பேன். அடுத்தது தான் ரொம்ப எமர்ஜென்சி போய் தான் ஆகணும் அப்படின்னு சூழ்நிலை வரும்போது கட்டாயம் எல்லாருமே போகணும். இல்லை நான் எனக்கு இப்போ கை அடிபட்டுருச்சு, கை அறுத்துக்கிட்டேன் அப்படின்னா அப்போ நான் வீட்டு வைத்தியம் பார்க்க முடியாது. ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நான் வீட்டு வைத்தியம் பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அப்போ நான் வீட்டு வைத்தியம் பார்க்க முடியாது. அப்போல்லாம் நம்ம வந்து மருத்துவரை இம்மிடியட்டாக போய் தான் ஆகணும், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு தலைவலி, ஒரு வயிற்று வலி, இல்லை பெண்களுக்கு வர மாதாந்திர சுழற்சியான அந்த வயிற்று வலி, இல்லை ஒரு கை கால் குடைச்சல், இல்லை ஒரு காது வலி, கழுத்து வலி, முதுகு வலி, இதுக்கெல்லாம் நம்ம வீட்டிலேயே வந்துட்டு நம்மளால ஒரு தீர்வு எடுக்க முடியும். உணவின் வகை மூலமாகவும் நம்மளுடைய ஓய்வு மூலமாகவும் நம்மளுடைய உடலுக்கு நம்மை நாமே கொடுக்க முடியும். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தை எல்லாருமே கைவிடுங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்க. ஏன்னா ஒரு நோய் வருதுன்னா, ஒரு காய்ச்சல், ஒரு சளி, ஒரு தும்மல், ஒரு இருமல் எல்லாம் வருது அப்படின்னா நல்லதுங்க உடம்புக்கு. ஏன்னா நம்மளுக்குள்ள இருக்கிற கெட்ட செல்கள்லாம் வெளியே வந்துட்டு நம்மளுக்குள்ள ஒரு புது செல்கள் உற்பத்தி ஆகும். உண்மைங்க இது. உடல் தன்னைத்தானே புதுப்பிக்கும். நம்மளுக்கு காய்ச்சல், சளி, ஜுரம் வரும் பொழுது உடல் தன்னைத்தானே புதுப்பிக்கும். இதுதான் வந்துட்டு நம்மளுடைய இயற்கை குணம் நம்மளுடைய உடலுக்கு.
சக்தி, இறை சக்தியினுடைய படைப்பு அதுதான், இயற்கையினுடைய சக்தி அதுதான். ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை போட்டு நம்ம அடக்கக்கூடாது. இப்போ எனக்கு வயிறு வலிக்கே என் அம்மா சொன்ன மாதிரி, என் வீட்டில் இருக்கவங்க சொன்ன மாதிரி நான் மருத்துவமனைக்கு போயிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடந்திருக்கும் தெரியுங்களா? அவர் 2 நிமிஷம் கூட கேட்க மாட்டாங்க. நான் வந்துட்டு மோஸ்ட்லி ஹோமியோபதி தான் போவேன். அதை தாண்டி என் வீட்டில் இருக்கவங்க என் வலுக்கட்டாயமாக அலோபதிக்கு கூட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் அவர் 2 நிமிஷம் கூட என்னுடைய பிரச்சனையை கேட்க மாட்டார். அவருக்கு அடுத்தடுத்த பேஷண்ட் இருக்கும். என்னம்மா அப்படின்னு கேட்பாங்க. வயிற்று வலி சார். எதனால் வயிறு வலி, நீ என்ன பண்ண ஏது பண்ண, அதெல்லாம் அங்கே கேள்வியே கிடையாது. வயிற்று வலியா 2 இன்ஜெக்ஷன், நரம்பு இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, இல்லை இடுப்பில் போடுவாங்க, இல்லை ட்ரிப்ஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஒரு சலைன் பாட்டில் ஏற்றி அனுப்புவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அந்த பெயின் கில்லர் மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு மருத்துவர் கொடுக்கும் பொழுது, மாத்திரையாகவோ ஊசியாகவோ நம்மளுக்கு வந்துட்டு பெயின் கில்லர் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த வலி வந்துட்டு மரத்து போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வலி இருக்கும், ஆனால் வலி வந்து மரத்து போகும். அப்போது இது இப்படி சொல்லலாம், எப்படின்னா வலி இருக்கும், வேதனை இருக்காது. நம்மளுக்கு அந்த வலி இருக்கும், அந்த வலியினுடைய வேதனையை நம்ம உணர மாட்டோம். நம்ம தான் அதுக்கு டோஸ் கொடுத்துட்டோமே, ஊசி, பெயின் கில்லர், மாத்திரைகள் நம்ம கொடுத்துட்டோம் இல்லைங்களா? ஸோ நம்மளுக்கு வலியே வலி இருக்கும், வேதனையே தெரியாது. அதனால் மருத்துவர்கிட்ட போய் நான் அந்த வலியை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்தில் பக்க விளைவுகள் எனக்கு ஏற்படுத்தும். அந்த வலி அங்கே தானே இருக்குது. அப்போ அந்த சூடு, அந்த உடலுக்கு ஏற்பட்ட அந்த உஷ்ணம் அங்கே தானே இருக்குது என்னுடைய உடலில். அதை நான் போட்டு கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது எனக்கு உடலில் பக்க விளைவுகள் ஏற்படும். நல்லா யோசிச்சுக்கோங்க. இது உங்களுக்கு கிண்டல் கேலியாகவோ இல்லாட்டினா இது ஒரு என்னடா இது ஒரு விஷயமா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் பரவாயில்ல, நான் எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதுதாங்க உண்மை. நம்மளுடைய உடலுக்கு எந்த விதமான ஒரு நோய் பாதிப்பு வந்தாலும் உடனடியாக நீங்கள் உங்களுடைய வீட்டிலே அமர்ந்து ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் கூர்ந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்கள் உடலுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள விட உங்களுக்கு தான் உங்கள் உடல் பற்றி நல்லா தெரியும். நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, எதனால் இந்த பாதிப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தாண்டி மற்றவங்க யாருக்குமே நம்மளுடைய உடலை பற்றி தெரியவே தெரியாது. நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும். யோசித்து ஒரு 5-10 நிமிஷம் டைம் எடுத்து நல்லா கூர்ந்து கவனித்து நம்ம இது பண்ணோம், இதனால் இப்படி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு உணவின் மூலமாகவே நம்மளுடைய உடலை சரி செய்து கொள்ளலாம். இதுதான் நான் பண்ணேன். இப்போ நான் நல்லாவே தெம்பாக இருக்கிறேன். எனக்கு கம்ப்ளீட்டாக எனக்கு வயிறு வலி கிடையாதுங்க. வயிறு வலி இருந்தால் இந்த மாதிரி என்னால் பேசவே முடியாது. நல்லாவே இருக்கிறேன். நான் போய் இன்ஜெக்ஷன் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணியிருந்தேன்னா தான் எனக்கு பக்க விளைவுகள் வந்து எனக்கு நாளைக்கு உள்ள அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ இல்லை எனக்கு மாதாந்திர சுழற்சியிலையோ எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையும் எனக்கு அந்த வயிறு வந்து கொடுத்துருக்கும் தொந்தரவு. இப்போ நான் ஆரோக்கியமாக நல்லாவே இருக்கேன்.
எதுக்கு எடுத்தாலும் மருத்துவரை போகணும், எதுக்கு எடுத்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம அட்மிட் ஆகணும், எதுக்கு எடுத்தாலும் ஊசி மாத்திரையை போட்டுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அடி மனசுல இருந்து பிடுங்கி எறிங்க. தேவையே கிடையாதுங்க. நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி, அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மாலாம் யோசிச்சு பாருங்க, எல்லாத்துக்கும் மருத்துவரை போயிட்டா இருந்தாங்க. இப்போ நம்ம சொல்லலாம் உணவுகள் வந்து அப்போ வேற இப்போ வேறன்னு சொல்லிட்டு, இப்படிலாம் கிடையாதுங்க. இருக்கிற உணவு வச்சு நம்ம நம்மளை வந்துட்டு உடம்பு தேர்த்திக்கலாம். அந்த காலத்துக்கு வேற மாதிரி இருக்கும், இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்யூஷன் நம்மக்கிட்ட இருக்குல்ல, அதை தெரிஞ்சு நம்ம அதை மாதிரி நடந்துக்கிட்டோம்னா நம்மளுடைய உடல் நாம ஜாக்கிரதையாக பார்த்துக்கலாம் இல்லைங்களா? நான் எப்பவுமே பேசுகிற பதிவில் எல்லாமே ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பழமொழி, முன்னோர்களுடைய பழமொழி தான் மிகவும் சிறந்த ஒரு பழமொழி. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எல்லா வகைக்கும் பொருந்தும். இது நான் இப்போ உடலுக்கான ஒரு பழமொழியாக எடுத்துக்கிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவர் அப்படின்றது நம்மளுடைய உடல், சித்திரம் அப்படின்றது நாம் வாழற வாழ்க்கை, நம்மளுடைய எதிர்காலம், இந்த நிகழ்காலம் எதிர்காலம். அப்போ உடல் அப்படின்ற இந்த சுவர் இல்லாமல் நம்மளுடைய எதிர்காலம் அப்படின்ற வாழ்க்கை நமக்கு எப்படி கிடைக்கும்? காசு பணம் காரு பங்களா எல்லாமே சம்பாதிச்சிடலாம். இந்த உடல் அப்படின்ற சுவர் போச்சுன்னா உங்களுடைய எதிர்காலம் மிகவும் கேள்விக்குறி தானே. அதனால எது இருக்குதோ இல்லையோ உடலை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். பணம் காசெல்லாம் சம்பாதிச்சிடலாங்க, உடல் ஆரோக்கியம் சம்பாதிக்கவே முடியாது. அதனால் உடலை யாரும் கெடுத்துக்காதீங்க. மேக்சிமம் எல்லாத்துக்கும் மருத்துவரை தேடி போகிற விஷயத்தை ஸ்டாப் பண்ணுங்க. எமர்ஜென்சிக்கு மட்டும் மருத்துவரை அணுகுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற உணவுகள் மூலமாகவே உங்களுடைய வைத்தியத்தை பார்த்து கொள்ளுங்கள். நான் எப்போவுமே எனக்கு என்ன செய்துக்கணும் அதை தான் நான் நிறைய பதிவில் நான் பேசிட்டு வரேன். நான் சும்மா எதையாவது பார்த்துட்டோ இல்லை யார் சொல்கிறதையாவது கேட்டுட்டோ இல்லை அப்படி இப்படியோ அந்த கட்டுக்கதைகள் இல்லாட்டினா கற்பனையான கதைகள் அப்படிலாம் நான் எதுவுமே இது வரைக்கும் நான் எந்த பதிவுலையுமே நான் போட்டது கிடையாது. எனக்கு என்ன தோணுதோ, நான் என்ன பண்ணிட்டுருக்கிறேனோ, எனக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அந்த விஷயங்கள் தான், அது மட்டும்தான் நான் பதிவாக நான் போட்டுட்ருக்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு உடலுக்கான ஒரு பதிவு, அதாவது நான் அனுபவிச்சு நான் என்ன பண்ணேன், எனக்கு எப்படி சரி பண்ணிக்கிட்டேன், இப்போ நான் எப்படி இருக்கிறேன், அந்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறேன். நான் சொன்னது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலை மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ இல்லையோ அது செகண்டரி, ஆனால் உடலுக்கு ஒரு நோய் சின்ன சின்ன சாதாரணமான விஷயம் வந்துச்சுன்னா உடனே மருத்துவரை மட்டும் அணுகாதீங்க. வீட்டில் உள்ள வைத்தியத்தை மட்டும் பார்த்து உடலை பாதுகாத்து கொள்ளுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே. Take care.